லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
பண்றவள பண்ணிட்டேன் பாரு, அவன் பண்றவள பண்ணிட்டேன், நான் தடுக்கல. பதில் சொல்ல சொல்ல அவள்தான்.
குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு, தனிமையில் தவித்த லாரி டிரைவர், உடலை கடித்து குதறிய எலிகள், அலட்சியம் காட்டிய மருத்துவ ஊழியர்கள்.
மூக்க பாயை தீச்சு வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்றது?
பொன்னேரியில் நடந்த கோர சம்பவம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகே அமைந்துள்ளது பெரும்பேடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் குப்பன். 34 வயதான இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதி தங்களுடைய குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என இவர்களது சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். இந்நிலையில் லாரி டிரைவர் குப்பன் தனிப்பட்ட சில காரணங்களால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனால் அவர் கடந்த சில நாட்களாக யாரிடமும் சரியாக பேசாமல் தனிமையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கடந்த 8ஆம் தேதி வீட்டில் இருந்த குப்பன் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து அவரது உறவினர்கள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது அவர் தூக்கில் தொங்கியபடி சடலமாக இருந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த குப்பனின் குடும்பத்தார் அவரது உடலை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்தனர். அதே நேரத்தில் இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் குப்பனின் வீட்டுக்குள் குவிந்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து பொன்னேரி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து உயிரிழந்த குப்பனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குப்பன் தற்கொலை செய்து கொண்ட காரணம் குறித்து அவரது உறவினர்களிடம் விசாரித்து வந்தனர். இதற்கிடையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட குப்பனின் உடல் உடற்கூர் ஆய்வுகள் முடிந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது அந்த சடலத்தின் மூக்கு உள்ளிட்ட சில இடங்களில் காயங்கள் இருந்துள்ளன. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த குப்பனின் உறவினர்கள் மருத்துவ ஊழியர்களிடம் இது குறித்து கேட்டுள்ளனர். அதற்கு அவர்கள் உடலை சவக்கிடங்கில் வைத்தபோது எலிகள் கடித்து காயம் ஏற்பட்டதாக தெரிவித்தனர். அந்த நேரத்தில் இதை கேட்டு ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் மருத்துவ ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து உயிரிழந்த குப்பனின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு அங்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை அடுத்து குப்பனின் உடலை பெற்றுக்கொண்டு போராட்டத்தை கைவிட்டனர். தொடர்ந்து காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர். தற்போது அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட உடலை எலிகள் கடித்து குதறிய சம்பவம் திருவள்ளூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பண்ற வேலை பண்ணிட்டேன். அது மாதிரி அவன் பண்ற வேலை பண்ணிட்டேன், நான் தடுக்கல. பதில் சொல்ல சொல்லு, அவள்தான். இது பதில் சொல்ல சொல்லு. 3000 ரூபா கொடுத்து ஏற்கனவே அப்படிதான் பண்ணுவீங்களா? அவர் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். எப்பவுமே நான் பண்ணுவோம் சார். 3000 ரூபா கொடுத்து பீஸ் பஸ் வச்சிருவோம், பீஸ் பஸ் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வைப்போம். இல்லை, நாங்கள் வச்சிருப்போமே, நாங்கள் வச்சிருப்போம்ல. எப்படி மூக்க பாயை பீச்சு வச்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒன்றா பண்ணி அப்படி என்ன ஒரு
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.